சிந்திச்சு பாருங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வாப்பாவினுடைய ஃபேஸ் இருந்தால் வரட்டும் உங்க முகத்துக்கு முன்னால, உம்மாவினுடைய ஃபேஸ் இருந்தா அப்படியே வரட்டும். நாம எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கிறோம்? ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், நபியே, என்னுடைய தந்தை இறந்ததற்கு பின்னால் நான் செய்ய வேண்டிய கடமை ஏதாவது இருக்கிறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள், அவர்களுக்காக வேண்டி துஆ செய்யுங்கள். எத்தனை பேர் துஆ செய்யணும்? எத்தனை பேர் துஆ செய்யணும்? அவர்கள் அவர்களால் உண்டான உறவுகள் இருக்கிறதல்லவா, அந்த உறவை சேர்ந்து வாழுங்கள். வாப்பாவையே உறவு சேர்ந்து வாழ்றது இல்லை நம்ம, பிறகு வாப்பாவுடைய உறவுகளை சேர்ந்து வாழ்றதான். அவர்களுடைய நண்பர்கள் இருக்கிறார்களா, வாப்பாவினுடைய நண்பர்கள், அந்த நண்பர்களை அடிக்கடி சென்று சந்தித்து வாருங்கள். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நாமெல்லாம் சவுதிக்கு போறோம். அல்ஹம்துலில்லாஹ், குமரி மாவட்டத்தில் நிறைய பேருக்கு ஃபேமிலி விசா கிடைக்குது. நான் ஃபேமிலியோட இருக்கிறேன்னு சொல்லுவோம். இந்த ஃபேமிலிங்கிற லிஸ்ட்ல யாராவது வாப்பா உமாவை வச்சிருக்கிறோமா? ஃபேமிலி விசா கிடைச்சிருக்குதுன்னு சொல்றோமே, அது யாருக்கு தான்? மனைவி. முதல் இது கல்யாணம் முடிச்ச உடனே அடுத்து சொல்றது ஒண்ணு எடுத்துடுறேன். இது உறவை வளர்க்கிறோமா துண்டிக்கிறோமா சகோதரர்களை? கொஞ்சம் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையா இது? ஃபேமிலி என்ற ஸ்டேட்டஸில் வாப்பாவிற்கும் உம்மாவிற்கும் இடமில்லை நம்முடைய பாஸ்போர்ட்லயோ விசா லிஸ்ட்லயோ. நாம எப்படி ரசூலை நேசிக்கிறாங்களா மாறுவோம்? நாம எப்படி மாறுவோம் சகோதரர்களே? எந்த அடிப்படையில நாளைக்கு ஹவுதுல் கௌசரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருக்கரத்தினால் தண்ணீர் குடிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு எப்படி கிடைக்கும்? அப்ப அந்த ஃபேமிலிங்கிற அந்த வார்த்தையில வாப்பாவுக்கு உம்மாவுக்கு இடமில்லைன்னு ஆயிப்போச்சு. சரி, மரணிச்சதுக்கு பின்னால துவா செய்யறோமா? கூட்டு துவா கூடாதுன்னு ஒரு ஹதீஸை வச்சுக்கிட்டு, அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லான தொழுகைக்கு பின்னால தான் ஓதுனதா இல்லை. ஆனால் நாம இன்னைக்கு நிறைய பள்ளிவாசல்கள்ல ஓதிட்டு இருக்கிறோம், ரசூல் செய்யாத நீங்க ஏன் செய்றீங்க அப்படிங்கிற கேள்வி மட்டும் கேட்க தெரியுது. என்றால் ரசூல் சொன்னார்களே, உன்னுடைய தாயும் தந்தையும் இறந்ததற்கு பின்னால் நீ செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை அவர்களுக்காக வேண்டி துவா செய்யறது. எத்தனை பேர் செய்யறோம்? இந்த கூட்டு துவாங்கிறது எப்படி ஏற்படுத்தப்பட்டதுன்னு சொன்னா, இந்த நிர்வாகத்தினால் ஏற்படுத்தப்பட்டதா, இல்ல மாவட்ட ஜமாஅத்துல் உலமாவினால் ஏற்படுத்தப்பட்டதா, அல்லது மாநில ஜமாஅத்துல் உலமாவினால் ஏற்படுத்தப்பட்டதா அப்படின்னு நீங்க இதை இந்த ஹிஸ்டரியை கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் தீர்மானிக்கிறதுக்கு முன்னால அதை பத்தி என்ன செய்யணும்? ஆராயணும். வட மாநிலங்களிலே இப்படி தொழுகைக்கு பின்னால துவா கிடையாது, அப்படிதானா? நார்த் இந்தியாவுக்கு போனீங்கன்னு சொன்னா அங்கெல்லாம் தொழுகைக்கு பின்னால கூட்டு துவா கிடையாது.
தென்னிந்தியாவில் மட்டும்தான் தொழுகைக்கு பின்னால கூட்டுதுவா ஓதக்கூடிய இந்த பழக்கம். இது எப்படி வந்தது, ஏற்படுத்தப்பட்டது, என்னைக்காவது சிந்திச்சிருக்கிறோமா? ஹதீஸ்ல இருக்குதா இல்லையாங்கிறத நம்ம பேசுறோம் இல்லையா? இது எப்படி வந்தது அப்படிங்கிறதையாவது சிந்திக்கணும். வட இந்தியாவிலே இஸ்லாம் பரவியது யாரின் மூலமாக? இறைநேசர்களின் மூலம். இந்த ஹிஸ்டரி கூட தெரியாதா? இந்தியாவில் எப்படி இஸ்லாம் வந்தது? இறைநேசர்களின் மூலமாக. குறிப்பாக ஆப்கானிஸ்தான், ஈரான் போன்ற பக்தாது போன்ற பகுதிகளிலிருந்து வந்தவர்கள். ஹாஜா மொயினுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஏறத்தாழ தொண்ணூறு லட்சம் பேர்களை ஒரு பயணத்திலே, ஆப்கானிலிருந்து பங்களாதேஷ் வரைக்கும் ஒரு பயணத்திலே தொண்ணூறு லட்சம் பேரை இஸ்லாத்தின் பக்கம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அது இறைநேசர்களின் மூலமாக பரவியது. ஆனால் கேரளா, தமிழ்நாடு போன்ற பகுதிகளில் இஸ்லாம் பரவியது சஹாபிகளின் மூலமாக. யார் மூலமா? சஹாபிகளின் மூலமா. இப்ப இந்த டிஃபரண்ட்டை விளங்கிக்கோங்க, இந்த வித்தியாசத்தை விளங்கிக் கொள்ளுங்கள். வட மாநிலங்களிலே இருந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் இறைநேசர்களால், பெரும்பாலும் இறைநேசர்களால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். தென் இந்தியாவிலே இருந்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் பெரும்பாலும் சஹாபிகளின் மூலமாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். எனவே தென் தமிழகத்திலே வந்த சஹாபிகளுடைய பாரம்பரியம் இங்குள்ள மக்களுக்கு துஆ செய்வது எப்படி என்று தெரியாது. எனவே தொழுகையையும் கற்றுக் கொடுத்து, தொழுகைக்கு பின்னால் அவர்களுக்கு அரபி தெரியும், இவர்களுக்கு அரபி தெரியாது. எனவே துஆ செய்யக்கூடிய முறையையும் கற்றுக் கொடுத்தார்கள். அதனால் அந்த பழக்கம் இருக்கிறது. இறைநேசர்கள் என்பவர்கள் அந்தந்த பகுதியிலே பேச பேசக்கூடிய மொழியை பேசக்கூடியவர்கள். எனவே அவர்கள் சொல்லிக் கொடுத்து விட்டார்கள், துஆவை நீங்களே செய்து கொள்ளுங்கள் என்றும் சொன்னார்கள். அதனால தொழுகைக்கு பின்னால வட இந்தியால கிடையாது, பாகிஸ்தான்ல கிடையாது, ஆப்கான்ல கிடையாது, ஆனால் தென்னிந்தியாவில் இருக்கிறது. இந்த விஷயத்தை நீங்க விளங்கிக்கிடணும். ஆனால் தொழுகைக்கு பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டாக துஆ செய்தது இல்லை அப்படிங்கிறத நாம ஹதீஸ்ல பார்க்கிறோம். இதன் காரணமாக ஒட்டுமொத்தமாக கூட்டு துஆ கிடையாது என்று சொல்வது கூடாது. பல்வேறு கட்டங்களில் ஹதீஸை நீங்க புரட்டி பார்க்கணும், துஆ சம்பந்தப்பட்ட பாடத்தில் எடுத்து பார்க்கணும். பல்வேறு கட்டங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபிகளும் ஒருவர் துஆ செய்ய மற்றொருவர் ஆமீன் சொல்லி இருக்கிறார்கள். நீ ஒரு சகோதரனுக்காக வேண்டி நீ துஆ செய்தால் அதற்கு மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார்கள் என்றும் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படித்தானா? இதை வச்சுக்கிட்டு மையத்தை ஆன உடனேயே முடிச்சிடுறது துஆ கிடையாதுடா. மத்தவங்க செய்தா அதையும் செய்ய விடுறது இல்ல, நாமளும் துஆ செய்யறது இல்லை. ஆனா கேரளாவில் ஒரு நல்ல பழக்கம் இருக்கு. ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் ஜும்மா முடிச்சிட்டு கேரளாவினுடைய பள்ளிவாசல்களிலிருந்து வெளியேறக்கூடிய பெரும்பாலான மக்கள், சின்ன பையன்ல இருந்து பெரிய ஆள் வரைக்கும் நேரா எங்க போறது போவாங்க தெரியுமா? கபிரிஸ்தானுக்கு போவாங்க. போய் நின்று அவர்களுடைய உறவுகள் அடங்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கபிரிஸ்தான்ல போய் நின்று துஆ செய்வாங்க. நாம கபரை ஜியாரத்து செய்ய எங்க போவோம்? வாழைக்கொலையையும் ஆடையும் கோழியையும் பிடிச்சிட்டு ஆத்தாங்கர பள்ளிக்கு போவோமே தவிர, நம்ம உம்மா வாப்பா அல்லது உப்பா அடங்கப்பட்டு இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல உள்ள பள்ளி விலைக்கு ஒரு நாளைக்காவது போயிருக்கிறோமா?
கோழியே கொண்டு போக வேண்டாம், ஆடே வேண்டாம், நேர்ச்சை வச்சே கொடுக்க வேண்டாம். சொந்த வாப்பா, சொந்த உம்மா, சொந்த உறவினர்கள் அடங்கப்பட்டு இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பள்ளி விலைக்கு போய் அங்க சியாரத்து செய்தாலும் மரண சிந்தனை தானே வரும். ஆத்தங்கர பள்ளிக்கு போனா பூமணம் மட்டும்தானே வரும், அப்படித்தானா இல்லையா? நம்முடைய பள்ளி விலைக்கு போனா என்ன வரும்? எங்க உம்மா, எங்க வாப்பா, என் நண்பன், இப்ப இன்ஷா அல்லாஹ் நானும் போகக்கூடியவன் தான். நீங்க சொல்லுங்க பாப்பா, ஆத்தங்கர பள்ளிக்கோ இல்ல வேற பள்ளி பீமா பள்ளிக்கோ போய் என்னைக்காவது இவ்வளவு பெரிய இறைநேசர் அவரே மரிச்சு போயிட்டாரு, நானும் மரிச்சு போவேன் அப்படிங்கிற சிந்தனை யாருக்காவது வந்திருக்குதா? இல்ல சுற்றி இருக்கக்கூடிய அழகழகான உருவங்களை பார்க்கக்கூடிய சிந்தனை வந்திருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். எனவே சகோதரர்களே, நாம் செய்யக்கூடிய எந்த காரியமும் அது எந்த நோக்கத்திற்காக வேண்டி நமக்கு போதிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தின் அடிப்படையிலே இருக்க வேண்டும். சியாரத்து செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? எங்க நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய நம்ம உம்மா, நம்ம வாப்பா, நம்ம உப்பா அடங்கப்பட்டு இருக்கக்கூடிய கபிரிஸ்தான்ல போய் அவர்களுக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். ஒரு மகனுக்கு இது கடமை என்று சொன்னார்கள் அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா. தௌஹீதுங்கிற பேர்ல ஒட்டுமொத்தமா துவாவே வேண்டாம்னு சொல்லி உம்மா வாப்பாவுக்கு ஒரு மகனால கிடைக்கக்கூடிய துவாவையும் இன்னைக்கு சமூகம் இல்லாம ஆக்கிருச்சு. எனவே தவறாக விளங்கிக் கொள்ள வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் தீர்மானிப்பதற்கு முன்னால் அதை பத்தி ஆராய்ச்சி செய்யணும். அப்பதான் நாம சுய சிந்தனைவாதிகள், இல்லைன்னா நவீன தக்லீதுவாதிகள் தான். இதுக்கு பேர் என்னது? நாம இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கக்கூடியதற்கு பேரு நவீன தக்லீதுவாதிகள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாப்பாவினுடைய கபருக்கு அருகாமையிலே சென்று அதை அடையாளம் காட்டப்பட்டார்கள். மற்றவர்களுக்காக வேண்டியும் அடிக்கடி துஆ செய்வார்கள் அப்படிங்கிறத ஹதீஸ்ல பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமிம் வலதிம் பாரின் மாமிம் பலதிம் பாரின் யன்லுர் இலா வாலிதை நலரத்த ரஹ்மா இல்லா கதபஹுல்லாஹு லஹு ஹஜ்ஜம் மப்ரூரா. நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறேன், அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றுகிறேன் என்று சொன்னால் நான் செய்ய வேண்டிய மிகப்பெரிய காரியம் என்ன தெரியுமா? பைஹக்கியிலே வருகிறது இந்த ஹதீஸ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எந்த உபகாரம் செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளும் எந்த உபகாரம் செய்யக்கூடிய நல்ல பிள்ளைகளும் அவர்கள் அவர்களுடைய பெற்றவர்களை ஒரு நல்ல பார்வை பார்த்தால், ஒரு அன்பான பார்வை, ஒரு அன்பான பார்வை யாரை பார்த்தா? வாப்பாவை, உம்மாவை அன்பான ஒரு பார்வை, ரஹமத்தான ஒரு பார்வை பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இல்லா கதபஹுல்லாஹு இல்லா கதபஹுல்லாஹு ஹஜ்ஜம் மப்ரூரா. ஒரே ஒரு பார்வை உன்னுடைய தந்தையை அன்பாக பார்த்தால், ஒரே ஒரு பார்வை உன்னுடைய தாயை அன்பாக நீ பார்த்தால், சகோதரர்களே, அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் அவர்களுக்கு எழுதுகிறான் ஹஜ்ஜம் மப்ரூரா, ஒரு பார்வைக்கு ஒரு மப்ரூரான ஹஜ். நாம எத்தனையோ தடவை ஹஜ்ஜுக்கு போயிருப்போம்.
அந்த ஹஜ் மப்ரூரா மக்பூலான்னு நமக்கு தெரியாது. ஆனா ஹாஜி யாருன்னு சொல்லி நோட்டீஸ்ல எழுதிடுவோம். திருமண பத்திரிகையில ஹாஜி யாருன்னு போடலைன்னா கோபப்பட்டுருவோம். ஆனா நம்முடைய ஹஜ் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா தெரியாது. உம்மா மருந்துக்கு மருந்து வாங்க பைசா இல்லாம அண்ணன் தம்பிகள்ட்ட ஏறி இறங்கிட்டு இருப்பா, மருந்து வாங்க பைசா கொடுப்பா. நாம ஹஜ்ஜுக்கு போவோம், நாம உம்ராவுக்கு போவோம். நம்முடைய வாப்பா டீ குடிப்பதற்கு கூட இன்னொரு அண்ணன்ட்ட போய் நிப்பாரு. மதிய சாப்பாடு ஒரு வீட்டுல, காலை சாப்பாடு ஒரு வீட்டுல, ராத்திரி சாப்பாடு ஒரு வீட்டுல. இந்த தடவை காய்ச்சல் வந்தா நான் பார்த்து பார்க்கணும், அடுத்த தடவை காய்ச்சல் வந்தா நீ பார்க்கணும். இதுதான் இன்றைக்கு நம்முடைய பெற்றவர்களின் நிலைமை. ஆசாரி பள்ளம் மருத்துவமனையிலே, ஆசாரி பள்ளம் மருத்துவமனையிலே அரசாங்கத்தினுடைய மருந்துக்காக வேண்டி காத்து நிற்கக்கூடிய எத்தனையோ பணக்கார பிள்ளைகளின் பெற்றவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனா நாம ஹாஜியார் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷமும் ஒரு நோம்புலையும் உம்ராவுக்கு போறோம், பெருமையா சொல்றோம். சகோதரா, ஒரு ஹஜ்ஜம் மப்ரூரினுடைய நன்மை கிடைக்கிறது. யாரை பார்த்தா? பொண்டாட்டியை பார்த்தா இல்ல, பிள்ளைகளை பார்த்தா இல்ல, அதற்கு சதக்காவினுடைய நன்மை உண்டு. மனைவியை அன்பாக பார்த்தால் சதக்காவினுடைய நன்மை, ஒரு பத்து ரூபா ஆயிரம் ரூபாய் கொடுத்த நன்மை. ஆனால் ஓ உம்மாவை உனக்கு பிடிக்காது. இன்னைக்கு அழகான மனைவி, வெள்ள மனைவி இருக்கிறா, கருத்த உம்மாவை உனக்கு பிடிக்காது. ஷைனிங்கான பொண்டாட்டி இருக்கிறா, தோல் சுருங்கிய உம்மாவை உனக்கு பிடிக்காது. விலை உயர்ந்த உன்னுடைய பளிங்கு கற்களிலே வயசான உன்னுடைய பாப்பா வழுக்கி விழுந்துருவாரு, அதனால உன் வீட்டுக்கு உள்ள ஏறுறதுக்கு கூட அவருக்கு தகுதி இல்லை என்ற உன் நிலைக்கு உன்னுடைய பெற்றவர்கள். நீ உயர்ந்த கார்ல போவ, இன்னைக்கும் அவர் தேஞ்ச செருப்பு போட்டு நடந்து போவாரு. அந்த வாப்பாவை, அந்த வாப்பாவை சகோதரா, அந்த உம்மாவை அன்பாக ஒரு பார்வை பார்த்தால் ஒரு மப்ரூரான ஹஜ்ஜினுடைய நன்மை என்று சொன்னார்கள் அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா. எத்தனை சுன்னத்து ஜமாத்து என்று சொல்லக்கூடிய நாம் இதை செய்கிறோம். சுன்னத்துக்காக வேண்டி பள்ளியை ஊரை பிரிக்கக்கூடிய எத்தனை தௌஹீதுவாதிகள். இதை நாம முதல்ல செய்றோம். நீ ஊரை திருத்துறதை விடு, இமாம்களை திருத்துறதை விடு, ஜமாத்தை திருத்துறதை விடு. ஓ வீட்டில ஓ உம்மாவுக்கும் உனக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன? ஓ பாப்பாவுக்கும் உனக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு என்ன? ஒரு சஹாபி கேட்கிறார், என்றால் நபியே, என்றால் நபியே, வலவ் குந்தும் ஏத்துமர்ரா, வலவ் குந்தும் ஏத்துமர்ரா, ஒரு நாளைக்கு நான் நூறு தடவை பார்த்தா. சஹாபிகளுடைய தேட்டம் அதுதான், சஹாபிகளுடைய தேட்டம் அதுதான். நாம ஏற்கனவே சொன்னேனே, ஃபேமிலி விசா நமக்கு கிடைச்சிருச்சுன்னா, ஃபேமிலி விசா கிடைக்கிறதுக்கு முன்னால அவன் எப்போ லீவு கொடுத்தாலும், இல்ல ஒரு பத்து நாள் லீவு கிடைச்சி நமக்கு போயிட்டு வர முடிஞ்சாலும் உடனே வந்துருவோம். குடும்பத்தை பார்க்கறது அதுதான் குடும்பம்னு நாம வச்சிருக்கிறோம். ஃபேமிலி விசான்னு கிடைச்சி மனைவியையும் மக்களையும் கொண்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்னதுங்க, இனி இப்போ எப்போவாவது ஸ்கூல் லீவு கிடைக்கும் போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கோ மூணு வருஷத்துக்கோ நாலு வருஷத்துக்கோ அஞ்சு வருஷத்துக்கோ பின்னால வந்தா போதும். அதுக்கு பின்னால் அவனுக்கு குடும்பம் இங்க இல்லை. அவனை வளர்த்தெடுத்து ஈன்றெடுத்து படித்து ஆளாக்கி வெளிநாட்டிற்கு அனுப்பி வைத்த அவனுடைய தந்தையும் தாயும் அவனுக்கு குடும்பமா தெரியல. ஏன்னா ஃபேமிலி விசா அங்க கிடைச்சிருச்சு, இந்த ஃபேமிலி அவனுக்கு தேவையில்லை. என்றால் ஒரு சஹாபி கேட்கிறார், நபியே, நான் என்னுடைய தந்தையை என்னுடைய தாயை ஒரு நாளைக்கு நூறு முறை பார்த்தால், கால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நஅம் சஹாபி தோழனே, உனக்கு கிடைக்கும் நூறு ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும். ஒரு வருஷத்துல ஒரு ஹஜ்ஜுக்கு மேல செய்ய முடியாது, அப்படிதானா? ஒரு வருஷத்துல செய்ய முடியுமாங்க? அரஃபாவினுடைய நாள் ஒரு நாள் தானே. நம்ம வேணா மூணு பெருநாள் கொண்டாடலாம், ஆனா அரஃபாவினுடைய நாளுங்கிறது ஒரு நாள் தான். ஒரு வருஷம் ஒரு ஹஜ் தான் செய்ய முடியும். உம்ரா வேண்டுமானால் எத்துணை வேண்டுமானாலும் செய்யலாம். ஒரு வருஷம் ஒரு ஹஜ் தான். அந்த ஹஜ்ஜும் நீ ஊருக்காக வேண்டி போனியா, உனக்காக வேண்டி போனியா, சமுதாயத்துக்காக வேண்டி போனியா, அது தெரியாது. அது அல்லாஹ் நாளை மறுமையிலே கூலி கொடுக்கின்ற நாளில் தான் அது தெரியும். ஆனால் ஒரே நாளையில் நூறு ஹஜ் செய்யலாம். அந்த சஹாபி கேட்டு அதை தீர்மானிக்கிறார், நபியே, நான் என்னுடைய பெற்றவர்களை ஒரு நாள் நூறு முறை பார்த்தால், அன்பாக பார்த்தால், ஆதரவாக பார்த்தால், பாசத்தோடு பார்த்தால் நபியே நூறு முறை பார்த்தால் அந்த நன்மை கிடைக்குமா நபியே? கால நஅம், கால நஅம், அல்லாஹு அக்பர் வ அத்யப். ஆமா தோழரே, ஆமாம் சஹாபியே, அது உனக்கு நூறு ஹஜ்ஜினுடைய நன்மை கிடைக்கும். அல்லாஹ் மிகப்பெரியவன், அவன் அவன் மிகவும் விசாலமானவன், அவன் மிகவும் நல்லவன். எனவே சகோதரர்களே, ஒரு ஆண்டுக்கு ஒரு ஹஜ் கூட செய்ய வசதி இல்லை என்றாலும் பரவாயில்லை பாவப்பட்டவர்களே, பரவாயில்லை ஏழைகளே, ஏழைகளே, உங்களுடைய வாடகை வீட்டில் அங்களது உங்களுக்கு இருக்கின்ற குடிசை வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பாவப்பட்ட உம்மா, அந்த பாவப்பட்ட உம்மா, அந்த பாவப்பட்ட தந்தை, தோல் சுருங்கிய ஆடை கிழிந்த உனக்காக வேண்டி எல்லாவற்றையும் இழந்த அந்த உம்மாவை நீ இதுவரையிலும் கோபத்தோடு பார்த்திருப்பாய், ஆத்திரத்தோடு பார்த்திருப்பாய், எரிச்சலோடு பார்த்திருப்பாய். வாப்பா ஒரு கருத்தை சொன்னால் விவரம் இல்லாமல் பேசாதீங்க வாப்பா என்று சொல்லி இருப்பாய். என்று ஜும்மா முடிந்ததற்கு பின்னால் போ சகோதரா, சென்ற அந்த உம்மாவை பார், அன்பாக பார், ஒரு தடவை அல்ல ஒரு ஆயிரம் முறை பார். இன்று ஜும்மாவிற்கு பின்னால் இன்றைய தினம் எத்தனை முறை பார்த்தாலும் அத்துணை ஹஜ் மப்ரூரான ஹஜ், மக்பூலான ஹஜ், ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ் என்று அஷ்ரஃபுல் ஹல்கி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் வாக்களிக்கப்பட்ட ஹஜ் உனக்கு வேண்டுமா? வேற எங்கேயும் போக வேண்டியதில்லை, டிராவல்ஸுக்கு போக வேண்டியதில்லை, ஹஜ் கமிட்டியில போய் குழுக்கள்ல வருமா வராதான்னு காத்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தடவை எத்தனை பேருக்கு லைசன்ஸ் கொடுக்கிறான் தேவையில்லை. மக்காவிலிருந்து தூரமா ஹோட்டல் நடந்து வரணுமா அதை பற்றி கவலை இல்லை. அங்கேயே ரூஹு போயிருமா திரும்ப வருவோமா அதை பற்றி கவலை இல்லை உனக்கு. ஓ உம்மா, பாவப்பட்ட உம்மா வீட்டுல இருக்கிறார்.
உனக்காக வேண்டி எல்லாவற்றையும் இழந்த அந்த உம்மா. நீ இன்னைக்கு ஷூ போட்டு நடக்கிறேன்னு சொன்னா அதுக்கு காரணம் உன் வாப்பா அன்னைக்கு செருப்பு இல்லாம நடந்தாரு. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, பண்டைய காலங்களிலே தொட்டில உம்மா தாளாட்டிட்டு இருப்பாங்க. அன்றைக்கு பாயை விட்டுட்டு ஜவுளியை வித்துட்டு கிடங்கு வாங்கி கொண்டு வருகின்ற மேலாடை கூட இல்லாத வாப்பா வந்துட்டு கேட்பாரு, பிள்ளை என்னடி செய்யறான் இந்த பிள்ளைய இன்னைக்கு ஷூ போட்டு ஜீன்ஸ் போட்டு இன் பண்ண உடனே வாப்பாவை வாப்பா என்று சொல்லக்கூடிய லெவலுக்கு கூட நாம வைக்கல. சபைகளிலே முன்னிறுத்துவதற்கு வெக்கப்படுகிறோம், வாப்பான்னு சொல்றதுக்கு வெக்கப்படுகிறோம். வந்து கேட்பாரு உம்மாட்ட, உம்மா அந்த பழைய சேலையும் உடுத்து கிழிஞ்ச சேலையும் உடுத்து நமக்கு நல்ல உடை உடுத்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா பின்த் அசதை பற்றி சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், நான் அன்றைக்கு நிர்வாணமாக இருந்தேன், எனக்கு உடை கொடுத்தார்கள். அவர்கள் பசித்திருந்து எனக்கு உணவு கொடுத்தார்கள், எனக்கு அன்பையும் ஆதரவையும் புகட்டினார்கள். அந்த தாய்க்கு செய்ய வேண்டிய கடமை இது என்று சொன்னார்கள். கபர்ல படுத்து உருண்டுட்டு நாம் இன்றைக்கு நல்ல உடை உடுத்துவதற்காக வேண்டி அன்றைக்கு தாய் கிழிந்த சேலையோடு அந்த சேலையினுடைய ஒரு பகுதியை கிழிச்சு தொட்டிலாக ஆட்டி லா இலாஹா இல்லல்லா என்ற அந்த கலிமாவோடு நம்மை தாளாட்டி கொண்டிருக்கின்ற பொழுது வாப்பா வருவார். பிள்ளை என்னடே செய்கிறான்? உம்மா சொல்லுவாங்க, இவ்வளோ நேரம் முழிச்சு கிடந்தாங்க உங்களுக்காக வேண்டி, இவ்வளோ நேரம் முழிச்சு கிடந்தான், இப்பந்தான் உறங்குறான், வாப்பா வாப்பான்னு தேடிட்டு உறங்குறான். உடனே நம்முடைய வாப்பா, மேலாடை இல்லாத வாப்பா, இன்னைக்கு ஐயாயிரம் ரூபா ஷர்ட் நம்ம நாம போடுறோம்னு சொன்னா அதற்கு காரணமான நம்முடைய வாப்பா. எந்த வாப்பாவை இன்றைக்கு ஏசி பேசி ஒதுக்கி நிறுத்துகிறீர்களோ அந்த வாப்பா வந்து நம்முடைய கன்னத்தில் முத்தமிட்டால் எங்கே அவருடைய மேலில் இருக்கக்கூடிய அழுக்கு, நம்முடைய அந்த வியர்வை நம்முடைய மேல பற்றுமோ அழுக்கு பற்றுமோன்னு சொல்லி தொட்டிலை விலக்கி பார்த்து அன்றைக்கு குழந்தையாக உறங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய கன்னத்தில் முத்தமிடாமல் நம்முடைய காலில் பெருவிரல்ல முத்தமிட்டுட்டு சொல்லுவாரு, என் பிள்ளை உறங்குறான், என் பிள்ளை உறங்குறான், நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் இவன் வளர்ந்து ஆளாகி இவன் படித்து நான் இன்றைக்கு கஷ்டப்படக்கூடிய என்னுடைய கஷ்டத்தை எல்லாம் போக்கி நான் சோர்ந்து நிற்கின்ற பொழுது எனக்கு தூணாக வரக்கூடியவன் என்ற சிந்தனையோடு நம்முடைய கால்களிலே முத்தமிட்ட அந்த தகப்பனுக்கு நாம் இன்றைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உன்னுடைய பெற்றவர்கள் தான் உன்னுடைய நரகம், உன்னுடைய பெற்றவர்கள் தான் உன்னுடைய சொர்க்கம். அதை தவிர்த்து வேறெந்த இயக்கமும் உங்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லாது, வேறெந்த அமைப்புகளும் உங்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லாது. எனவே ஊரை பார்ப்பதற்கு முன்னால், ஜமாத்தை பார்ப்பதற்கு முன்னால், இயக்கத்தை வளர்ப்பதற்கு முன்னால் முதலில் பார்க்க வேண்டியது உன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பாவப்பட்ட அந்த பெற்றவர்களை சகோதரர்களே.
இன்றைக்கு பெற்றவர்களுடைய அவல நிலைதான் என்ன தெரியுமா? குமரி மாவட்டத்திலே ஐந்து பெண் குழந்தைகள், ஒரே ஒரு ஆண் குழந்தையை ஈன்றெடுத்த ஒரு தாயார், நிறைய வசதியான பெண், நல்ல வசதியா இருந்தவங்க. மகன் திருவனந்தபுரத்திலே இருக்கிறார். கடைசி மகளை திருமணம் செய்து கொடுப்பதற்காக வேண்டி தான் இருந்த வீட்டை, நல்ல விலை இருந்தது அந்த வீட்டை ஒரு அறுபது லட்சம் ரூபாய் என்று நினைக்கிறேன், வித்துட்டு அந்த பிள்ளைக்கு சொத்தாக கொடுத்து அந்த பிள்ளையோடு இருக்க வேண்டும் என்று ஒரு ஒப்பந்தம். கல்யாணம் முடிச்சதுக்கு பின்னால நமக்கு உம்மா என்ன வாப்பா என்ன, அப்புறம் உம்மாவும் டிஸ்டர்பன்ஸா இருக்கும். இருமக்கூடிய வாப்பா நமக்கு பிடி பிடிக்காது. அந்த இருமல் தாண்டா உன்னை இன்னைக்கு பேச வச்சுச்சு அப்படிங்கிற சிந்தனை நமக்கு கிடையாது. ஒரு காலத்தில் நீ அசுத்தப்படுத்தி விட்டாய் என்பதற்காக வேண்டி உன்னை தூக்கி எறியாமல் அன்போடு ஆதரவோடு உன்னை முத்தம் கொடுத்து உன்னை சுத்தப்படுத்திய அந்த உம்மாவை சுத்தப்படுத்துவதற்கு பணிப்பெண்ணை நியமிக்கிறாய். நீ வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வேணும், எதுக்கு? உம்மாவை கவனிக்கிறதுக்கு. நீ எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும்? கேவலம் உன்னை ஈன்றெடுத்து உன்னுடைய வளர்த்தெடுத்த உன்னுடைய உம்மாவை பராமரிக்கக்கூடிய பாக்கியத்தை இழந்தவனே, நீ எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும்? அதுக்கு வேலைக்காரியை பார்க்கிற. உனக்கு பால் கொடுப்பதற்கு, உன்னை சுத்தப்படுத்துவதற்கு உங்க உம்மா வேலைக்காரியை பார்த்திருந்தா நீ இப்படி வளர்ந்திருப்பியா? கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே. இன்றைக்கு அந்த தாய் அஞ்சு பெண் குழந்தைகளையும் கட்டி கொடுத்து அந்த ஆம்பளையும் வளர்த்து, பாப்பா இல்லை அந்த பிள்ளைங்களுக்கு, கணவன் இல்லாத அந்த பெண்மணி கன்னியாகுமரி மாவட்டத்துக்கும் திருவனந்தபுரத்துக்கும் காரில் இரண்டு மூன்று தடவை அலைக்கழிக்கப்படுகிறாள். ஏன்னா அந்த தாய்க்கு நோய் வந்துருச்சு. அதனால யாரு பார்க்கறதுங்கிறது பிரச்சனை, யாரு பார்க்கறதுங்கிற பிரச்சனை. எல்லா சகோதரிகளும் சொன்னார்கள், உனக்கு வேண்டிதான் உம்மா வீட்டை வித்து தந்தா, உனக்கு வேண்டிதான் உம்மா வீட்டை வித்து தந்தா, அதனால நீ தான் பார்க்கணும். அவள் சொன்னா, நீங்களும் தான் பிள்ளைகள், அதனால நீங்க தான் பார்க்கணும். கடைசியில் பெண்கள் எல்லாம் சேர்ந்து சொன்னார்கள், ஆண்மகன் தான் பார்க்க வேண்டும். ஆண்மகன் திருவனந்தபுரத்தில், இங்கிருந்து ஒரு காரை பிடித்து திருவனந்தபுரம் அழைத்து செல்கிறார்கள். இரண்டு மணி நேரம் அந்த வீட்டிற்கு முன்னால் அந்த பாவப்பட்ட உம்மா நோயோடு அல்லல் பட்டு கார்லேயே இருந்தாங்க. அவன் சொன்னா, எங்க வீட்டுல வசதி இல்லை. கடைசியில ஊர்ல இருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து, என்னடா விவரம் இல்லாம இருக்கிறீங்க, ஒரு பெத்த உம்மாவை அஞ்சு பேர் ஆறு பேர் இருந்துட்டு இந்த பாடுபடுத்துறீங்களே. இப்ப அவன் சொன்னா, ஒரு ஒரு மாசத்துல எங்க வீட்டுல எல்லா வசதியையும் செஞ்சுட்டு, ஏன்னா இந்த உம்மா படுக்கையிலேயே படுத்திருக்கிறவங்க, அதற்குரிய டாய்லெட் வசதிகளையெல்லாம் செய்துட்டு நான் இங்க கூப்பிட்டுக்கிறேன். உங்க உம்மா அப்படி சொன்னால உன்னை நீ பிறந்த உடனே, உங்க உம்மா அப்படி சொன்னாலும் இந்த குழந்தையினுடைய மலத்தை அள்ளுறதுக்கு உண்டான வசதியெல்லாம் செஞ்சுட்டு நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போய்க்கிறேன், அது வரைக்கும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையே கிடக்கட்டும்னு சொன்னா நீ இன்னைக்கு அனாதையாக போயிருப்பியே.
இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலைமை பெற்றவர்களுக்கு நாம் ஷரியத்தை பற்றி பேசுகிறோம். நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடிய உம்மத்து என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது ஒரு உதாரணம் என்று சொன்னால் இன்றைக்கு எத்துணை பெற்றவர்களுடைய நிலைமை. அதனாலதான் நான் முதல்லயே சொன்னேன், உங்க வாப்பாவனுடைய முகத்தை மனசாட்சியோடு முன்னால் கொண்டு வாருங்கள். உங்களுடைய வாப்பாவை நீங்கள் எவ்வளவு நேசிக்கிறீர்கள். உங்களுடைய உம்மாவினுடைய அந்த படத்தை, போட்டோவை உங்களுடைய முகத்திற்கு முன்னால் கொண்டு வாருங்கள். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நான் ஹுப்புர் ரசூலுக்கு தகுதியானவனா அல்லது இறைவனுடைய வேதனைக்கு தகுதியானவனா? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆனால் நல்லவர்களும் நிறைய உண்டு. நான் இடையில விஜயாவதிங்கிற ஒரு ஊருக்கு பயானுக்கு போயிருந்தேன். அப்ப இங்க இருக்கிற ஒரு பாவப்பட்ட மனுஷன் அவருடைய வீட்டில் இங்க ஒரு ஜவுளி கடையில வேலை பார்க்கிறாரு. அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தார். பயான் முடிஞ்சு. ஒரு சின்ன வீடு, ரொம்ப கஷ்டப்பட்ட மனுஷன். அவருடைய வாப்பா ஒரு எழுபது வயசு இருக்கும், எழுந்திருத்து நடக்க முடியாது. இவர் ஒரு ஜவுளி கடையில் எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் அவருக்கு? வேலையை முடிச்சிட்டு தினமும் விஜயாபதிக்கு, இடிந்த கரையை தாண்டி போன விஜயாபதி அங்கு சென்று வருகிறார். டெய்லி போயிட்டு வர்றாரு. பொண்டாட்டியை பார்க்கறதுக்கு இல்லை, மனைவியை பார்க்க பார்க்கறதுக்கு இல்லை, பிள்ளைகளோடு கொஞ்சம் விளையாட வேண்டும் என்பதற்காக வேண்டி இல்லை. அவருக்கு கிடைக்கக்கூடிய அந்த பேட்டா காசுல பெட்ரோல் போட்டுட்டு டெய்லி போயிட்டு வர்றாரு. முடியுமா நம்மளால? நாம செய்வோமா? காரணம், அந்த வயதான தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நான் வந்து செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி. சீக்கிரம் போயிட்டா போதும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். அவர் சொல் அவர் சொல்கிறார், துவா செய்யுங்க ஆலிம்சா, என் வாப்பா எழுபது வயசாச்சு, அவரால் திரும்பி படுக்கிறது கூட கஷ்டம். என் வாப்பா இன்ஷா அல்லாஹ் இன்னும் ரொம்ப நாள் இருக்கணும், என்னோடு இருக்க வேண்டும். இதுதான் சகோதரர்களே பெற்றவர்களை மதிக்க வேண்டிய விதம். அப்படி நிறைய பிள்ளைகளும் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு இரண்டு பெற்றவர்கள் வாப்பாவும் உம்மாவும் இருந்து அவன் அன்றைய தினம் காலையிலே அவர்களுக்கு வழிபட்டவர்களாக கட்டுப்பட்டவர்களாக எழுந்தானோ அவனுக்கு அன்றைய தினம் சொர்க்கத்தினுடைய இரண்டு வாசல்கள் திறந்திருக்கிறது. அவன் இன்ஷா அல்லாஹ் அன்னைக்கு மரிச்சானா நேர சொர்க்கம். ரெண்டு வாசல், வாப்பாவும் உம்மாவும் இருந்து அன்றைக்கு காலையில எழும்பும் போது உம்மாவையும் வாப்பாவைக்கும் வழிபட்டவனாக நேசித்தவனாக எழும்பினா ரெண்டு வாசல். அதே நேரத்தில் ஒரு நாள் காலையில் அவன் எழுகிறான், உம்மாவோ வாப்பாவோ ரெண்டு பேரும் ஒரு ஆள் இருந்து அல்லது ரெண்டு பேரும் இருந்து ரெண்டு பேர்களையும் வழிபடாதவனாக மாறு செய்தவனாக அவன் அன்றைய தினம் இருந்தால் நரகத்தினுடைய ரெண்டு வாசல்கள் அவனுக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. திருமதியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் பெற்றவர்களை எப்படி நேசித்தார்களோ அப்படி இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், நாமும் நேசிக்க வேண்டும். அதுக்கு பேரு தான் சுன்னத். அதுக்கு பேரு தான் என்னது? சுன்னத். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹு ரப்புல் இஸ்ஸத் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா.